நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. 100 நாள், 100 கேள்வி, 100 பரிசுகள். தினந்தோறும் ஆசிர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் மேலும் பல ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்துக்கான ஏழாவது கேள்விக்கான பதில்: அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்தை எழுதியவர் யார்? பதில் லூக்கா அவர்கள். லூக்கா சுவிசேஷ பகுதியை எழுதிய அதே லூக்கா தான் அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். அநேகர் சரியான பதிலை கொடுத்திருக்கிறீர்கள். சரியான பதில் எழுதி அனுப்பிய தேவனுடைய பிள்ளைகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சரியான பதில் எழுதி அனுப்பிய உங்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறோம். அவர் சகோதரி உஷா, தாசர்புரம், திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. இன்றைய தினத்துக்கான எட்டாவது கேள்வி: தாவீது தன் பாவத்துக்காக தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்ட சங்கீதம் எது? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். உற்சாகத்துடன் போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே அனைவரும் பரிசுகளை வெல்வீர்கள். பரிசு வென்றவர்களும் தொடர்ந்து பதில் தாருங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் 12 மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். இதுவரை போட்டியில் கலந்து கொண்டு பரிசு வென்றவர்களுக்கு சீக்கிரத்திலே உங்களுக்கு பரிசுகள் வந்து சேரும்.